அன்பின் வணக்கம். இன்பத் தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம். உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் மார்கழி திருவிழா 27ஆம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்துக் கொடுத்த எங்கள் நிறுவனர் இயக்குனர் கவின்கலை வேந்தர் சிவத்தமிழ் சீராளர் எங்கள் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், எங்கள் அன்பிற்கினிய துணைத் தலைவர் பாரதி கண்ட புதுமை பெண் தங்க மங்கை மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை அழகாக எங்களுக்கு ஒருங்கிணைத்துக் கொடுக்கும் கூட்டு மாவட்டம் 3இன் ஆளுநர் நிலவொளி வேந்தர் நல்லாசிரியர் எங்கள் மதிப்பிற்குரிய அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்த இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய என் அன்பு தோழமைகள் மாவட்டம் 1807இலிருந்து அதன் ஆளுநர் தங்க மங்கை என் அன்பு தோழி கவிதா நடராஜன் அவர்களுக்கும், மாவட்டம் 1812இலிருந்து அன்பு தோழமை சொல்லின் செல்வி முத்துஞானம் அவர்களுக்கும், மாவட்டம் 1808இலிருந்து அதன் முதல் துணை ஆளுநர் எங்கள் அன்பிற்கினிய கோபால் ஐயா அவர்களுக்கும் பணிவான வரவேற்பை சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியை யூடியூப் வழியாக கண்டு கொண்டிருக்கும் இனியும் காண காத்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் திருப்பாவை பாசுரம் 27க்குள் பயணிக்கலாம். ஆண்டாளின் அருளோடும் கண்ணனின் ஆசியோடும் இந்த உரை சிறக்க வேண்டிக் கொண்டு பாடலுக்குள் செல்கிறேன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய் கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய். இந்த பாசுரத்துல, அதாவது முந்தைய பாசுரத்துல தன்னுடைய நோன்புக்காக எனக்கு சங்கு, பறை, பல்லாண்டு, அதை பல்லாண்டு இசைக்கக்கூடியவர்கள், கோல விளக்கு, கொடி விதானம் எல்லாத்தையும் அருளணும்னு கேட்டாங்க நம்ம ஆய்ச்சியர். சரி, மார்கழி நீராட்ட நோன்புக்கு வேண்டியவை இவை. ரைட்டு, அடுத்ததுக்கு போவோம். நோன்பு நோற்று தலை கட்டின பிறகு நாங்கள் உன்னிடம் பெற வேண்டிய வெகுமதிகள் நிறைய உண்டு. அவற்றை பெற்று நாங்கள் எல்லாம் மகிழும்படி நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும். அவங்கிட்ட இருந்து பொருள் வாங்குறதுக்கு அவனே அருள் புரிய வேண்டும். இது நல்லா இருக்கு பாருங்களேன், இந்த ஒரு டீலிங்னு சொல்லுவோம்ல, அதாவது நீ தரக்கூடிய பொருளுக்கும் நீயே அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கண்ணனை நோக்கி அன்போடு பிரார்த்திக்கிறார்கள் நம் ஆயர்குல சிறுமிகள். தன் அடி பணியாதவர்களை வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட நம் கண்ணபிரானே, கோவிந்தனே, அதான் கூடாரை வெல்லும். கூடாருங்கிறது இந்த இடத்துல பகைவர்கள், நம்மை சேராதவர்கள், நம்மை கூடாதவர்கள், பகைவர்களை வெல்லக்கூடியவனே, உன்னை நாங்கள் வாயார பாடி உன்னிடத்தே நாங்கள் கேட்கக்கூடிய பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் ஒன்று இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பேருமே எங்களை புகழும்படியாக நாங்கள் கையில் அணியக்கூடிய ஆபரணமான சூடகங்கள், தோள் வளைகள், காதுக்கு அணியக்கூடிய ஆபரணமான தோடு, செவிப்பூ, பாத கடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆபரணங்களையா கேட்கிறாங்க. இவையெல்லாம் நீ எங்களுக்கு அருள வேண்டும். இதையும் தந்து மற்றும் பல ஆபரணங்களும் உன்னாலும் நப்பின்னை பிராட்டியினாலுமே எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு அணிந்து கொள்வோம். நீ தரக்கூடிய சேலைகளை எல்லாம் நாங்க உடுத்திக்குவோம். அதுக்கு அதாவது இந்த சேலைகளை எல்லாம் உடுத்தி ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு என்ன செய்ய போறாங்க? அதுக்கு பின்னாடிதான் நாங்க பால் சோறு சாப்பிடுவோம். அந்த பால் சோறும் நாங்க சும்மா சாப்பிட மாட்டோம். அந்த பால் சோறே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நெய்ய ஊத்தி அந்த நெய்யோடு சேர்த்து பரிமாறி அதை நாங்கள் உண்ணும் பொழுது முழங்கையில அப்படியே நெய் வழியணுமா. அப்படி ஒவ்வொரு கவளத்திற்கும் அவ்வளவு நெய் அப்படி எனக்கு நாங்க சாப்பிடுவோம் மகிழ்ச்சியோட.
இப்படி நாங்கள் மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. நீயும் நாங்களுமாக கூடி இருந்து குளிர்வாக இதை உண்ண வேண்டும் அப்படின்னு கண்ணனை பார்த்து கேக்குறாங்க. நாடு புகழும் பரிசில், இந்த நாட்டில் உள்ளோர் எல்லோரும் புகழக்கூடிய விதமாக நீ எனக்கு பரிசு தர வேண்டும். ஏன்னா இந்த நோன்புக்காக நாங்க பண்ண சில காரியங்கள் எல்லாம் பார்த்து இந்த ஊரார் வந்து எங்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி அந்த ஊரார் முன்னாடி இவங்க அவமானப்பட்டாங்களாமா. அவங்க முன்னாடி இந்த நோன்பு செஞ்சதுனாலதான் எனக்கு இம்புட்டும் கிடைச்சது பார் அப்படின்னு நான் காட்டணும். இந்த நாட்டுல உள்ள அத்தனை பேர் எங்களை பார்த்து அடடே நம்மளும் நோன்பு இருக்காம போயிட்டோமேன்னு அவங்க நினைக்கணும். அந்த அவமானம் எல்லாம் மறக்கும்படியாக இந்த பெண்கள் கண்ணனை குறித்து நோன்பு எடுத்ததுனாலதான் இப்படிப்பட்ட பேர்கள் கிடைச்சிருக்கே, நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு அவர்களெல்லாம் நினைக்கும்படியாக புகழும்படியாக நீ எனக்கு பரிசினை தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உன்னுடன் கூடாத பகைவர்களை வெல்லக்கூடிய வல்லமை பொருந்தியவனே கண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் உன்னுடைய பெருமைகளை வாயார பாடி உன்னிடம் பறைக்கருவி பெற்று இந்த நோன்பினை முடிக்கிறோம்.
ஒண்ணும் அடங்க.
அப்பா மியூட் பண்ணிக்கோங்கப்பா, நன்றி. இந்த நோன்பினை நாங்கள் வெற்றிகரமாக முடித்ததை கொண்டாடும் விதமாக நாங்கள் பெறக்கூடிய சன்மானம் அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் வந்து நல்லபடியா முடிஞ்ச உடனே நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த வளையல்கள், தோடு, செவிப்பு, காலில் அடையக்கூடிய சிலம்பு, இந்த தண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிலம்பு எல்லாமே அணிகலன்களை நாம் அணிந்து நாட்டோர் புகழும் வகையில் அணிந்து மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இப்ப அடுத்தது இந்த பாசுரத்துல இருக்கக்கூடிய கூடுதல் சிறப்பு பத்தி பார்ப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, இந்த ஒரு வரியில பகைவரை வெல்லும் சிறப்பு மிக்கவனேன்னு கடந்து போயிட முடியாது. ஏன்னா பகைவர்கள் வெல்லப்பட வேண்டியவர்கள் தானே, இதுல என்ன பெருசா இருக்கு? பகைவர்னா வென்றுதானே ஆகணும், அதுல என்ன சிறப்பா சொல்றாங்கன்னு நம்ம நினைக்கலாம். கூடார் என்பவர் பகைவர்தாம் என்பது மட்டும் அல்ல, பரமனை அறியாதவர்கள், அவனை அறிந்தும் அவனை கண்டு பயப்படுகிறவர்கள், இல்ல அறிந்தும் அவனுடைய உண்மையான அந்த மெய்ஞானத்தோடு உணராதவர்கள், மாயையில் திளைப்பவர்கள், அறிந்தும் விபரீத குதர்க்க புத்தியால் குழம்பி கிடப்பவர்கள், அப்படி எல்லாமே தெரிந்தும் சரி எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னாலும் பரமனை ஏற்காமல் அவனோடு விரோதம் பாராட்டுபவர்கள், இவர்கள் எல்லோருமே கூடார் என்றுதான் வகைப்படுத்தப்படுவர். இங்கு கோவிந்தா அப்படின்னு அவனை அன்போடு கூப்பிடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பசுக்களை மேய்க்கக்கூடிய எளியவனே அப்படிங்கிற பொருள் வருது. பரமன் தன்னை ஆகாதவரை கூட தன்னுடைய அன்பினால் வென்று எடுத்து விடுவான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. அதே அன்பின் காரணமாக அடியவரிடம் தோற்றும் போய்விடுவான் அப்பரமன் இல்லையா? சிவனும் அப்படித்தானே, அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு தானே பிரம்படியெல்லாம் வாங்கினான். உதிர்ந்த புட்டை வாங்கிக்கிட்டு என்ன பாடுபட்டாரு அந்த பாட்டியுடைய அன்பிற்காக. ஆக இந்த பாசுரத்தினுடைய முதல் அடியிலேயே கண்ணனின் பேர் அன்பை இங்கே முன்னால் நிறுத்தி விடுகிறாள் நம் ஆண்டாள்.
பாண்டவர்கள் மேல் கொண்ட அன்பினால்தான் பரமன் இப்படி செய்யலாமா அப்படின்னு கோபிக்கும் அளவுக்கு அந்த குருக்ஷேத்திர யுத்தத்துல சில பல தந்திரங்கள் எல்லாம் செஞ்சான் நம்ம கண்ணன். நம்ம எல்லோரும் அறிந்ததே. அடுத்த வரி பாருங்க, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம்னு சொன்னதுல நல்ல உன்னிப்பா இதை கவனிச்சு பார்க்கும் பொழுது ஆண்டாள் என்ன சொல்றாங்க? எனக்கு சன்மானமா இதை கொடு அதை கொடுன்னு குறிப்பாக சொல்லாமல் அது அவன்கிட்ட என்ன கேட்கிறா? நான் உனக்கு சூடி கொடுத்த மாலைகளுக்கு இணையாக உன் சன்மானமும் இருக்கும் என்று நம்புகிறேன், அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உள்ள அர்த்தத்தோட கேட்கிறா. எனக்கு உயர்ந்ததா கொடுப்பா அப்படின்னு கேட்கிறா, குறிப்பாக கேட்கிறாள். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஆடை அணிகலன்கள் எல்லாம் தாண்டி அவ ஒண்ணு கேட்கிறா சூட்சுமமா, அந்த கண்ணனையே கேட்கிறாள் சன்மானமாக. அதை தவிர வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்னு பாருங்க. நோன்பு தொடங்கிய காலத்துல என்ன படிச்சோம் நம்ம? நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாங்க வந்து அது பண்ண மாட்டோம், இது பண்ண மாட்டோம், வாசமுள்ள மலர்களை சூட மாட்டோம் அப்படிலாம், கண்களுக்கு மையிட மாட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? மலரிட்டு நாம் முடியும், நீராடி மையிட்டு எழுதோம் அப்படிலாம் சொன்னா. ஆனா இப்ப நோன்பு நிறைவேறும் தருணத்தில் அதை மகிழ்ச்சியோடு நாங்கள் நிறைவேற்றி வெற்றி கண்டோம் அப்படின்னு கொண்டாடுவதற்காக இந்த பாசுரத்துல அணிகலன்கள், ஆடை, உணவு இது எல்லாம் இங்கே உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி இந்த திருப்பாவை பாசுரம் 27 உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் என் வாய்மொழி கேட்ட நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய நம் மூத்த தமிழ் ஆளுமைகள், கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் எங்கள் அன்பிற்கினிய தொல்காப்பிய செம்மல் அப்பா அவர்களுக்கும் எங்கள் அன்பிற்கினிய அம்புஜம் அம்மா அவர்களுக்கும் முதலில் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம் கூட்டு மாவட்டம் 3இன் ஆளுநர் நம் தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் அழகுராஜா ஐயா அவர்கள், மேலும் நம் மாவட்டம் 1808 முதல் துணை ஆளுநர் கோபால் ஐயா அவர்கள், துணைத் தலைவர் எங்க மீனாம்மா வந்துட்டாங்க, பாத்துட்டேன் இங்க நான் இப்பதான் மீனா அம்மா எங்கள் அன்பு துணை தலைவர் மதிப்புறு முனைவர் எங்கள் மீனா திருப்பதி அம்மா இணைஞ்சிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியம்மா.
துணைத் தலைவர் இருக்காங்க.
அடுத்து மாவட்டம் 1812 ஆளுநர் என் அன்பு தோழி முத்துஞானம் அவர்கள், மாவட்டம் 1807 என் அன்பு தோழி கவிதா நடராஜன். அனைவருக்கும் பணிவான நன்றியை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.